காலையில் தோசைக்கு ஒரு சட்னி அரைச்சிக்கலாம், வாங்க பார்க்கலாம். ஒரு 2 சில்லு தேங்காய் போட்டிருக்கேன், ஒரு 1.5 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ரொம்பவும் காரம் சேர்க்க மாட்டோம் நாங்கள், அதனால் ஒரு பல் பூண்டு போட்டிருக்கேன். இப்போ ஒரு கைப்பிடி போல் வேர்க்கடலை போட்டுக்கலாம். இது வறுத்த வேர்க்கடலை தான், நான் தோல் நீக்கலை, நீங்கள் தோல் நீக்கணுன்னா நீக்கிக்கோங்க. இப்போ நம்ம உப்பு போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அரைச்சிக்கலாம். இந்த பக்கம் தோசை எங்கள் பாப்பா ஊற்றி வச்சிட்டா. சட்னி அவளுக்கு இந்த சட்னி அரைக்க தெரியல அப்படின்ட்டா. இப்போ கருவேப்பிலை போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சாச்சு. இப்போ தாளி போட்டுக்கலாம். இப்போ தாளிப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. தாளிப்பு சட்னிக்கு சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு தாளிங்க, சூப்பராக இருக்கும். இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. சட்னி ஊற்றிக்கலாம். இந்த பக்கம் தோசை ஊற்றியாச்சு. சட்னி கரண்ட் இல்லாதனால லேட் ஆயிடுச்சு. கரண்டே இன்னும் வரல. எப்பயுமே அரைக்குறையாக தான் அரைச்சி தாளி போட்டு சாப்பிட்றோம். இன்றைக்கி என்னென்னு தெரில, கரண்ட்டு முன்னாடிலாம் போனால் வந்துடும். இப்போ கரண்ட்டு இன்னும் வரல. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.